நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறது, லக்ஸுரி ஃபுட்டை அனுபவிக்கிறது. ஃபைவ் ஸ்டாருக்கு போகலைன்னா கூட ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஏழாம் இடத்தை இந்த சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ புது கேர்ள் ஃப்ரெண்டு, புரியுது, புது பாய் ஃப்ரெண்டு, இதெல்லாம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் ஏற்படும், திருமணம் ஆனவர்களுக்கும் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவு முறை சிக்கல் வராமல் பார்த்து கொள்வது, மனதை கட்டுப்படுத்துவது உங்களுடைய புத்திசாலித்தனம். பிரமாதமான காலகட்டம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு என்பது திரும்பவும் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு ரெண்டு தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம், காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது.
இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு மூணு கார் வச்சிருக்கும் பொழுது, நாலு கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு மூணு மனைவியோ நாலு மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். இப்போ ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசியை பொறுத்தவரை மேலோட்டமா சுக்கிரன் ஆட்சி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ராசியாதிபதி ராசியில் ஆட்சி, சொந்த வீட்டில் அமர்கிறது. அப்போ ஒரு தனி தேஜஸ், ஒரு தனி ஓரா, ஒரு இளமை மாறாத தோற்றம். காலையில எந்திரிச்சு நம்ம நம்மளை பார்க்கும் பொழுது ஒரு புது பொலிவு, ஒரு புது வசீகரம். போகும் பொழுது எல்லாரும் என்னமோ நம்மளையே தான் பார்க்கறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு என்பது கண்டிப்பாக ஏற்படும். இன்னும் ஓப்பனா சொன்னா ஒரு நூறு ரூபா கொடுத்தா கூட போரும்பா, நான் ஹீரோவா நடிக்கிறேன், நான் ஹீரோயினா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த எனர்ஜி லெவல், அந்த அட்ராக்ஷன், அந்த ஈர்ப்பு, பலர் நம்மை திரும்பி பார்க்கக்கூடிய அமைப்பு, நாம் பேசும்போது பலர் நம்மையே கவனிப்பது போன்ற ஒரு பிரமிப்பு, நம்மளாவே பாடுறது, கவிதை எழுதுறது, இந்த ஆயர் கலைகள் மேல் ஈடுபாடு, ஏதோ இந்த உலகத்தில் எல்லாமே நமக்குத்தான் இருப்பது போன்ற ஒரு ஹாப்பினஸ், ஒரு எனர்ஜி லெவல் எப்பொழுதுமே இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சபை மரியாதை, எங்க போனாலும் அந்த வயதை அனுசரித்து அவர்களுக்கு ஒரு மரியாதை, அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம். ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸு, ஒரு சாதாரண மேக்கப் போட்டால் கூட ஏதோ ஒரு ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரி, போய் ஏதோ ஒரு பியூட்டி பார்லர் மேக்கப் பண்ணிட்டு வந்த மாதிரி ஒரு அல்ட்ரா ஃபைன் ஃபினிஷிங், இந்த ஹெச்டி என்னென்னமோலாம் இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் என்பது ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, லக்ஸரி ஃபுட்டை அனுபவிக்கிறது, ஃபைவ் ஸ்டாருக்கு போகலைன்னா கூட ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஏழாம் இடத்தை இந்த சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ புது கேர்ள் ஃப்ரெண்டு, புரியுது, புது பாய் ஃப்ரெண்டு, இதெல்லாம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் ஏற்படும், திருமணம் ஆனவர்களுக்கும் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவு முறை சிக்கல் வராமல் பார்த்து கொள்வது, மனதை கட்டுப்படுத்துவது உங்களுடைய புத்திசாலித்தனம். இந்த சுக்கிரன் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவங்களுடைய வீடு வாகனங்கள் எல்லாம் இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, அதன் மூலம் தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்வது. அப்போ அந்த வீட்டுக்கு யாராவது பொண்ணு பக்கம் மாப்பிள்ளை பக்கம் ஒரு குடும்பம் வரும் பொழுது ஒரு அட்ராக்ஷன், ஒரு உயர் அந்தஸ்து, ஒரு ஹைஜீனிக்கான ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்வது, நல்ல வாகனங்கள் வாங்குவது, இதெல்லாம் ஏற்படும். பிறகு சுக்கிரன் சந்திரனின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம், பெயர், புகழ், அந்தஸ்து அனைத்தும் ஏற்படக்கூடிய அமைப்பு. இதுலையும் இது உச்சபலமாக இந்த இடத்தில் வந்து அமைகிறது. அப்போ அந்த சகோதரிகளுக்குள்ளான அந்த ஒற்றுமை, சகோதரனுக்கு உண்டான ஒற்றுமை, அம்மாவிற்கு நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் அனைத்துமே இங்கு ஏற்படும். பிறகு சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாய் என்பவர் இங்க ராசிக்கு ஏழாம் அதிபதியாக வருகிறார். அப்போ கணவன் மனைவி உறவுல யாரெல்லாம் சிக்கல்ல இருந்தாங்க, பிரிவினையில இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்புல இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு ரீயூனியன், ஒரு கவுன்சிலிங், ஒருவேளை ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா, ஒரு பாசிட்டிவ் சிம்டம் கிடைக்காதா, அதன் மூலம் அபிவிருத்தி நமக்கு ஏற்படாதா. இது கணவன் மனைவி உறவுக்கு மட்டுமல்ல, வியாபார கூட்டாளிகளுக்கு கூட ஒரு பிரிவினையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். இப்ப இவ்வளவு நாள் பல இடங்கள்ல பல விதங்கள்ல அடி வாங்கி ரொம்பவும் நொந்து நூடுல்ஸா போன இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பிரமாதமான காலகட்டம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு என்பது திரும்பவும் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். துலாமல சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது கூட அது ஆறாம் வீட்டில் வந்து ஆறாம் அதிபதி ஆட்சிங்கிற கணக்குல தான் நாம் எடுக்க முடியும். இந்த ஒரு மாதத்தை பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வியாபாரமா இருக்கலாம், இல்ல சேவை சேவையா இருக்கலாம், அதாவது சர்வீஸா இருக்கலாம். குறிப்பா அந்த மீடியா துறைகள்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஊடகங்கள், சோசியல் மீடியா, அப்புறம் அந்த இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ், சுக்கிரனுக்கு உண்டான இந்த ஜுவல்லரி, கார்மெண்ட்ஸு, காஸ்மெட்டிக்ஸ் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவும் உச்சத்துக்கு போகக்கூடிய காலகட்டம். அப்போ அதுக்குண்டான ஸ்டாக்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய வாடிக்கையாளர்களை உங்கள் பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நிறைய ஆர்டர்ஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா, இன்னும் ஒன் இயருக்கு நான் பிஸி, ஒரு வீடியோ தான் போட்டேன், பத்து லட்சம் வியூ, இருபது லட்சம் வியூ, அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் உள்ள வந்துட்டாங்க. ஒரு அம்மா அப்படித்தான் என் கிளைண்ட்டு. அந்த அம்மா வந்து இந்த ஏரோபிக்ஸ், யோகா, இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற அம்மா. அந்த அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் ஒரு சுக்கிரனை பேஸ் பண்ணி ஒரு டான்ஸ் வீடியோ போட்டாங்க. ஒரே வீடியோ தான் ஒரு கோடி வியூஸ்க்கு மேல போய் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் சேனலுக்குள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து பார்த்தா அங்க வீடியோவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த அம்மா ஐயோ நம்ம சேனல்ல வீடியோவே இல்லையேன்னு சொல்லி வீட்டுல நாயை குளிப்பாட்டுற வீடியோ, வீட்டுல பேயை குளிப்பாட்டுற வீடியோ, இந்த மாதிரியெல்லாம் சும்மா போட்டு ரொப்பிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம் எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை இந்த ஒரு மாத காலம் நமக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓப்பனா சொல்லணும்னா இது ஒரு புல்சை அப்படின்னு சொல்லலாம். இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சார் நல்லா சொன்னீங்க, அவ்வளவுதானா சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கிரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது. இதைத்தான் குரு சுக்கிரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இதே போல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி you have to remain, keep subscribe. Meet you soon. Thank you friends.